விடிய விடிய சப்பாத்தி தயாரித்த சட்டக்கல்லூரி மாணவ மாணவியர். மழையால் வாழ்வாதாரம் இழந்தவர்களுக்கு உணவு வழங்க களத்தில் இறங்கிய சட்டக்கல்லூரி மாணவர்கள். 35,000 பேருக்கு சப்பாத்தி தயார் செய்த ஈரோடு சட்டக்கல்லூரி மாணவர்களின் செயல் பெரும் பாராட்டை பெற்றது. கடந்த சில நாட்களுக்கு முன் பெய்த கனமழையால் கடுமையாக பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி மாவட்டத்திற்கு ஈரோடு சட்டக்கல்லூரி மாணவ மாணவியர் சார்பில் 1 லட்சம் சப்பாத்தி தயார் செய்து அனுப்பி வைக்கப்பட்டது. தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் தொடர் கனமழை காரணமாக குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்ததால் லட்சக்கணக்கான குடும்பத்தினர் வீடுகளையும் உடைமைகளையும் இழந்த நிலையில் பள்ளிகள், தேவாலயங்களில் தஞ்சமடைந்துள்ளனர். இவர்களுக்காக அரசு சார்பிலும் தன்னார்வலர்கள் சார்பிலும் உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் வழங்க பல்வேறு நடவடிக்கைகளை அரசு எடுத்து வருகிறது. கனமழையால் வீடுகளையும் உடைமைகளையும் வாழ்வாதாரத்தையும் முழுமையாக இழந்து பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு அரசின் சார்பில் ராணுவ ஹெலிகாப்டர்கள் மூலம் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அதேபோன்று மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு பல்வேறு தரப்பினரும் நிவாரணப் பொருட்கள் வழங்கி வருகின்றனர். இந்நிலையில் ஈரோடு சட்டக்கல்லூரி மற்றும் கல்லூரி மாணவ மாணவியர் சார்பில் தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்ய முதற்கட்டமாக 1 லட்சம் சப்பாத்திகள் தயாரித்து அனுப்ப முடிவு செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து கோபி அருகே உள்ள தங்கமலை கரட்டில் சப்பாத்தி தயாரிக்கும் பணி நடைபெற்றது. கல்லூரியின் தலைவரும் மாநில திமுக நெசவாளர் அணி செயலாளருமான திரு சிந்து ரவிச்சந்திரன் தலைமையில் கல்லூரி செயலாளர் திருமதி மீனாட்சி, இணை செயலாளர் திரு அருண் பாலாஜி, துணைத் தலைவர்கள் திரு கிஷோர், திரு காயத்ரி, இணைச் செயலாளர் திருமதி சாரு ரூபா ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. சட்ட புத்தகங்களை கையில் ஏந்திய மாணவ மாணவியர் போட்டி போட்டுக் கொண்டு சப்பாத்திகளை தயார் செய்தனர். கல்லூரி முதல்வர் திரு கஜேந்திர ராஜுவும் மாணவ மாணவிகளுடன் உணவுப் பொருட்கள் தயார் செய்யும் பணியில் ஈடுபட்டார். விடிய விடிய நடைபெற்ற பணியில் 1 லட்சம் சப்பாத்திகள் தயாரித்து பேக்கிங் செய்யப்பட்டு தூத்துக்குடி மாவட்டத்திற்கு அனுப்பி வைக்கும் பணியில் சட்டக்கல்லூரி மாணவ மாணவியர் 250 பேர் ஈடுபட்டனர். சப்பாத்தி தயாரிக்கும் பணியில் மாணவ மாணவியர் தங்கமலை கரட்டை சேர்ந்த கிராமத்து பசங்க என்ற இயக்கத்தை சேர்ந்த ஜீவானந்தம், ஜோதி, குணசேகரன், கௌதம், தரணிதரன், இளங்கோ, மோகன், தினேஷ், கோகுல்குமார், சுந்தர், லோகேஷ்குமார், கதிர்செல்வன் உள்ளிட்ட தன்னார்வலர்களும் கலந்து கொண்டனர். அதைத் தொடர்ந்து தயாரிக்கப்பட்ட 1 லட்சம் சப்பாத்திகள் பேக்கிங் செய்யப்பட்டு அவற்றுடன் பால், பழம் உள்ளிட்ட பொருட்கள் லாரிகள் மூலம் தூத்துக்குடிக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. முதல் கட்டமாக 1 லட்சம் சப்பாத்திகளும் அதைத் தொடர்ந்து உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்களை அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர்.